சொன்ன சொல்லை காப்பாற்றும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. பொதுவாக எல்லோரும் நம்ம பேசிப்போம், ஐயோ அவர்கிட்ட சொன்னால் சொன்ன சொல்ல காப்பாற்றுவார், நல்ல மனுஷன், அவரை நம்பி எதுவும் செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி என்னென்ன யார் எந்தெந்த ராசிக்கு அந்த என்ன இப்போ வாக்கு தவறாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. சில பேர் ரெண்டாம் இடம் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து நல்ல இடத்துல அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து வாக்கு தவற மாட்டாங்க. அது பொதுவான விதி. ஆனால் காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அவங்க வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க. அப்படி ஒரு உயர்ந்த குணம் வந்து அவங்களுக்கு உண்டு. அவங்கள்ட்ட ஒரு நாணயமாகவும் இருப்பாங்க. அதே சமயம் தன்னுடைய சொல்லேருந்து மாறாமல் இருக்கிறதுக்கு தன்னை கஷ்டப்பட்டு எவ்வளோ இதுவானாலும் அதை கடந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும். அது சில ராசிகளுக்கு தான் பொருந்தும். அது எந்தெந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அவங்க சொன்ன சொல்ல தவற மாட்டாங்க. தன்னுடைய சொல்ல தவறதுக்கு பொருளை தன்னுடைய பொருளை இழந்தால் கூட தன்னுடைய வாக்கை காப்பாற்று.